அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பேயும் இல்லை, சாமியும் இல்லைம்மா. இந்த பாம்பு இருக்குது இல்லை புத்துல, அதுக்கு போய் ஒரு நாதஸ்வரம் எடுத்து போய் ஊதுனா வெளியே வருமா?
ம்.
அது ஒரு வாத்தியம் தான், அது ஒரு இனிமையான இசை தான்.
வராது.
கல்யாணத்துல எல்லாம் கூட அதான் வைக்கிறோம். அது நாதஸ்வரம் வாயில டும்பு டும்புன்னு மோளம் அடிச்சா வெளியே வருமா?
வராது.
அப்ப என்ன வச்சா வருது?
மகுடி.
மகிடி வச்சா பாம்பு உள்ள இருக்கிற பாம்பு ஆறுன்னு வந்து எட்டி பார்த்து போடலாமா காவு, இல்லை டான்ஸ் ஆடலாமான்னு பார்க்குது இல்லை?
ஆமாங்க.
அதே மாதிரி நாதஸ்வரமும் பார்பர் மோளம் அடிச்சா சாமியும் வராது, பேயும் வராது. ஆனா பம்பையும் உடுக்கியும் அடிச்சான்னா தக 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 தகன்னு ஆடும். ஓஹா ஓஹா என்னமா திருப்பதியிலேருந்து நேரம் தலைமையில வந்துட்ட மாதிரி ஆடுவோம். இது என்ன காரணம்னா ஹிஸ்ட்ரியா நோயின்னு அது ஒரு நரம்பு ட்ரபிள். அது
ம்.
அங்க நூறு பொம்பளைங்க நிக்கிறாங்கன்னா நூறு பேரும் சாமி ஆடுறது இல்லை இல்லையா?
ம்.
அதுல ஏதோ ஒரு ரெண்டு மூணு தான் ஆடும். இங்க கூட பால் கூட எடுத்துன்னு வந்தாங்க, ஒரு நூத்தி ஐம்பது பேர் வந்தாங்க. அதுல ஒரு மூணு பேர் சாமி ஆடிட்டு இருந்தாங்க. சாமி இந்த மாதிரி ஆடுது சாமி, நான் விட்டுடு அவங்கள ஆடிட்டு முடிஞ்சு போட்டுமே, நம்ம ஏன் போய் இடையில தடை செய்யணும் அவங்கள அப்படின்னு.
ம்.
ஏன்னா அது ஒரு நோய்.
ம்.
அந்த பம்பையினுடைய சத்தம் வந்து இவங்க காதுல பூந்ததுன்னா தன்னறியாம அந்த உணர்ச்சியில ஆடுறது, அதுதான் அந்த சாமி ஆடுறது. இந்த பேய் ஆடுறதும் தன்னை தானே ஒரு பயத்துல பிரமையை உண்டாக்கிக்குது. நான் அங்க போய் வந்தேன், இருட்டா இருந்தது, அந்த நேரம் அங்க என்னமோ இருந்தது, விலகலா இருந்துச்சு அப்படின்னு தன்னை தானே ஒரு பயம் உண்டாக்கிக்கின்னு அந்த மனநிலை மாறுபட்டு போகும்.
ம். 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 ம்.
இதனால பேய் ஆடுறது, சாமி ஆடுறது இதால ஆடுமா, இது ரெண்டுமே ஒரு வித நோய் தான்.
ம். சரிங்கய்யா.
இந்த சிலம்பாட்டம், இந்த கொம்பு குச்சி பானாலான்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ. ஆமாங்க.
அந்த விளையாட்டு விளையாடுறவன் ஒரு சாவுக்கு போயிட்டு நின்னுக்குன்னு இருந்தான்னா அந்த வெட்டியார மோளம்ன்றாங்க தெரியுமா?
ஆமா.
அதை அடிச்சா அவங்க ஆள் சும்மா இருக்காது, தக்க தக்கன்னு ஆடும், கொம்பு போய் எடுக்கணும் மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ.
இந்த பழக்கத்தால வர விளைவுகளை இது தவிர சாமி வந்து நேரம் இறங்குறதில்லை. சாமியை ஆடுறவங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா சோறு கூட இருக்காது.
ம்.
அப்போ சாமி எவ்வளவு வசதி பண்ணி கொடுக்கணும், இதுதான் நம்ம கோயிலா இருக்குது, இது நல்லா இந்த ஊர்லயே ராஜா வாங்கிக்கலாம் இதை அப்படின்னு சாமி பண்ணல.
ம்.
அடுத்த நாளைக்கு அடுத்த வா ஒரு வாரம் பொறுத்த ஒரு குழந்தை செத்து போயிடும். அந்த சாவு அந்த சாமி ஒரு வாரம் பொறுத்த குழந்தை செத்து போகுது ஜாகிரதையான்னு சொல்லுதா?
ம்ஹ்ம்.
அப்போ சாமி இல்லை. மனம் நிலை, தன்னை மறந்த நிலை, உணர்வற்ற நிலையில அவங்க துணி விலகிறது தெரியாது, ஆம்பளை பிடிக்கிறானா பொம்பளை பிடிக்கிறானா தெரியாம அந்த உணர்வுகள் மாறி ஆடுறதை தவிர சாமி மனுஷன் மேல வராது. சாமின்றது முதல்ல எதுன்னு தெரிஞ்சா, யாருப்பா வந்துக்குது? கோவிந்தா வந்துக்கிறேன். யாருமா வந்துக்குது? கருமாரி வந்து என்ன லைன் ரேஷன் கிடையாது. ஏமா இது ஒரு வித நோய், அது அதனால வர விளைவுகள். அது சாமி வந்து மனுஷன் மேல வருமாமா? மனித உடல்ல கடவுள் இருக்குதுன்னு சொல்றேன். இசை வடிவம் இசை இசைக்கும் போது அந்த இனிமையான ஓசை உள்ள போனால அவன் தன்னிலையை மறந்து எது நடந்தாலும் தெரியாத மனித உடல்ல இறைவன். இங்க இசையை வாசித்தா கடவுள் வந்து ஒரே கூத்தாட ஆரம்பிச்சோமா? ஏமா என்னம்மா இது பேர் ஒளியா இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன், அது என்ன மனுஷனா அது என் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கு. கடவுளை அறியாதவர்கள் பண்ற வேலைம்மா இதெல்லாம். கடவுளை உணராதவங்க பண்ற வேலை. கடவுள்ன்றது கண்ணுக்கு தெரியாத கற்பொருள். அதை போய் மனுஷன் புடிச்சின்னு வருவோம், மனுஷன் மேல வந்து ஆடுறதோ அதுக்கு வேலை இல்லை. இவன் வேலை மட்டுக்குன்னு ஆடிக்கின்னு கடவுள் வந்து ஆடுதுன்னு போய் போய் போய்ச்சின்னு போகும். காரணம், அது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி கதை. அது மனநிலை மா பாதிக்கப்பட்டவனுக்கு எல்லா மனுஷன் கூட இருந்தா கூட அவன் செயல் வேறுவா இருக்கும். அந்த மாதிரி அந்த சாமி ஆடுறது, பேய் ஆடுறதெல்லாம். பேய் ஆடுற கல்யாணம் ஆகாத பசங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னா அந்த பேய் ஓடி போடும் தானா. அப்புறம் பேய் இருக்காது. ஏன்னா முனேஸ்வரன் உள்ள வந்துச்சேன் கணவனா, அதனால பேய் போயிடும். அதனால அந்த மாதிரியான கற்பனைகளை மனசுல வளர்த்துக்கிறதால வர விளைவுகள், விபரீதங்கள் இதெல்லாம்.
ஐயா, நீங்கள் ஒரு ஒரு பதில் சொன்னீங்க, நம்ம பாடம் பண்ணும்போது குரு நம்மளை வழி நடத்துகிறாருன்னு. இது நூறு பர்சன்ட்டு கரெக்டுங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது கண்டிப்பாக நம்மளை உண்மையாக ஆழமாக நம்ம உள்ளுக்குள்ளே போய் நம்ம பாடம் பண்ணோம்னா ஐயா வழி நடத்துவ நடத்துறது அது ஒரு அனுபவமாக நான் சொல்கிறேங்க சாமி. இது உண்மை சாமி. இது எந்த ஒரு இதுலேயும் உள்ள இது பண்ணாமல் நம்மளை வழி நடத்துறாரு, கண்டிப்பாக வழி நடத்துகிறாரு. அது ஐயாவோட சொல்லுக்கு நான் தலை வணங்குறேன் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் சாமி இன்னொரு கேள்வி, நம்ம அபியாசிகள் அபியாசிகளை இருக்கும்போது நம்மளுக்கு யமகண்டம், சனி ராகுகாலம், சனி சனி ஓர குளிகை, சனி ஓர ஞாயிறு ஓர சுக்கிர ஓரெல்லாம் அவசரம் கிடையாது.
ராகுகாலம், குளிகை
மற்றவங்களுக்கு அவசரம். ஆனால் நம் நம்மளுடைய நம்ம அபி அபியாசிகளே அது போல் போனால் அதுக்கு என்ன விளக்கங்க ஐயா? அதுக்கு அது எப்படிங்க ஐயா?
கரெக்டு தான். அந்த கேள்வி கரெக்டு தான். ராகுகாலம் இருக்குதா, யமகண்டம் இருக்குதா, குளிகை இருக்குதா, நல்ல நேரம் பார்க்கலாமா? இதெல்லாம் கரெக்டு. இதெல்லாம் யாருக்காக? மனுஷனுக்கு தான் பலமும் தெரியாது, இந்த இயற்கையோட பலமும் தெரியாது.
எதை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்தணுன்ற நாலேஜு எல்லாருக்கும் கிடையாது. அந்த எல்லாருக்கும் கிடையாதுன்ற உண்மையை புரிஞ்சுதான் மகான்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, எதை செஞ்சாலும் ஒரு காலத்தோட பண்ணு, எதை ஒன்றா எப்போ ஒன்றா பண்ணலாம்னு நீ நினைக்காத. மழை பெய்யும் போதே உப்பு விற்க போயிடாதப்பா, அது முட்டாள்தனம். காற்றடிக்கும் போதே மாவு விற்க போயிடாத, அதெல்லாம் பிரயோஜனமும் கிடையாது. அப்போ எதை எந்த காலத்தில் பண்ணணும், நாம் பண்ணக்கூடிய அந்த செயலுக்கு இயற்கையை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு போட்டு கொடுத்தது தான் இந்த அட்டவணை. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இது சராசரி மனுஷனுக்கு இந்த அட்டையை ஃபாலோ பண்ணலாம். அவங்க இதை எது சொன்னாலும் இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், அவங்க ஓகே. நம்ம அதை பார்க்கலாம்னா நமக்கு எதுவும் அந்த அட்டவணை தேவையில்லை. ஏன்னா இந்த காலம் நேரம் எல்லாத்தையும் கடந்து நாம் போயிட்டுருக்கோம், நமக்கு அது செயல்படாது, நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. புரியுதுங்களா? இதெல்லாம் அவங்களுக்காக தான். பாடம் பண்ணக்கூடிய யாருக்கும் நேரம் காலம் எதுவும் இல்லை. ஏன்னா அதை கடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இந்த செயலை வந்து அங்கே நடக்காது. நீங்கள் தொடங்கக்கூடிய இதுதான் அப்படின்னு செயல்பட்டீங்கன்னா அந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும், அந்த நேரம் நல்ல நேரமாகவே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. ஆனால் இது இயற்கையாக வரணும். நீங்கள் செஞ்சு விட்டு ஐயோ இந்த நேரம் பண்ண அன்னைய மாதிரி நான் ராகு காலம் ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படின்னு நீங்கள் தடுமாட்டிங்கன்னா ராகு காலம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், முடிவு பண்ணிட்டீங்க நான் இதெல்லாம் இனிமேல் பார்க்கக்கூடாது, ஐயா சொன்ன சொல்லு தான் வேத வாக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த வாக்கே உங்களை வழி நடத்தும். இது சராசரி மனுஷனுக்கு தான், நமக்கு இல்லை. சரிங்களா? அவங்க பார்க்கட்டும், நாம் யாரும் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம்.
பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.